கீழே கமெண்ட் வந்திருக்கா, நான் இப்போ தான் ஆக்சுவலி பார்க்குறேன். ஹாய் ஹாய் இதற்கா ஹாய் ஹாய் அம்முக்குட்டி ஹாய். ஆக்சுவலி மேலே பார்த்துட்டு இருந்தேன், வியூவர்ஸ் ஒரு ஆள் தான் காட்டினாங்க. ஸோ இப்போ தான் வந்திருக்காங்க. நினச்சா ரெண்டு பேர் வந்துருக்காங்க. ஹாய். ஆக்சுவலி வந்து அந்த கேம் போட்டிருந்தால அதில் டெஸ்ட் பண்ணேன், எப்படி தான் எல்லோரும் கேம் போடுறாங்க ஆக்சுவலி. அப்போ தான் வந்து ட்ரை பண்ணி பார்த்தல, ஸ்க்ரீன் கேஸ்ட்னு ஒன்று இருந்துச்சு, ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனால் வந்து அதில் வந்து கமெண்ட்ஸ் எப்படி பார்க்குறது எனக்கு தெரியல ஆக்சுவலி. மொதல் ஒரு வாட்டி வந்துச்சு, என்ன தட்டுன்னு எனக்கு தெரியல, கீழே வந்துச்சு. அதுக்கப்புறம் நானும் தட்டி தட்டி பார்க்குறேன், கமெண்ட்ஸே எனக்கு விசிபிள் ஆகலை. மேபி அது நான் இன்னொரு வாட்டி செக் பண்ணணும்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? இதுக்கா அதுக்கா பார்த்தேன், 2 பேர் 5 பேர் யாரும் போட்டிருந்தாங்க. Thank you, நன்றி. ஏன் ஆனால் ஒன்றும் இல்லை. யா பஞ்சாமிர்தம் நேந்திரம் சிப்ஸு வாங்கினீங்களா எங்களுக்கு? எங்கே பஞ்சாமிர்தமா? ஐயப்பனுக்கு வந்து அந்த இது தானே தருவாங்க, அரவணா பாயாசம். அரவணா பாயாசம் கேரளாக்கு போனால் அந்த நேந்திரக சிப்ஸா அது வாங்கினாங்க. அது ஆக்சுவலி வாங்கினாங்க. அங்கே பஸ்லேயும் நாங்கள் சாப்பிட்டோம் போகிறப்பயா. இல்லை, கேரளாலேருந்து வர்றப்ப, மதுரைக்கு வரப்ப நினைக்கிறேன். ஆமாம் ஆமாம், அப்படி தான் நினைக்கிறேன். நான் நல்லா இருக்கேன் தினேஷ். ஓகே. நான் ஆக்சுவலி லஞ்ச் இன்னும் சாப்பிடல. எங்கள் வீட்டில் இன்னைக்கு வந்து இட்லி, தோசை, சட்னி, கோழிக்கறி வச்சுருந்தாங்க. Because வந்து எங்கள் அண்ணிக்கு திடீர்னு தோசை இட்லி ஆசையாக இருந்த வச்சு எங்கள் அம்மாட்ட கேட்டாங்க போல். ஸோ அதனால் செஞ்சாங்க. ஸோ அது நான் சாப்பிட்டேன்னா இன்னும் லஞ்சு சாப்பிடல, என்ன சாப்பிட்றதுன்னு தெரியல. தெரியல, வெளியே போய் தான் சாப்பிட நினைக்கிறேன்.
பழனிக்கு போனால் வாங்குவாங்க. பழனி தானே பஞ்சாமிர்தம். சபரிமலைனா அந்த பெருமை சொன்ன அரவணா பாயசம் அது வாங்கினேன். Hi Praganya, hi hi. So நம்ம லைவ் புதுசாக பார்க்குறவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, சும்மா ஹாய் சொல்லிட்டு போங்க. After long. Hi Sparks, hi Venkatesh மோகன், ஹாய், வணக்கம். எங்கேருந்து வரீங்க? Thank you for the hearts. சைட்டில் கொடுக்குறவங்களுக்கு ரொம்ப நன்றி. மும்பை, மும்பை ஏதோ ஒன்று. Okay, how are you doing? Is this the first time you coming to my broad or what? Mumbai எப்படி சொல்லுவாங்க? மும்பையா மும்பையா? மும்பை. என்ன ஆஃப்டர் லாங் சொல்கிறீங்க? ஐ மீன் இல்லை, லாஸ்ட்டாக ஒரு வாட்டி வந்து தான் நீலக்கலர் சட்டை போட்டிருந்தேன். ஆமாம், அது நான் சொன்னப்பறம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ட்ராப்ஸ் பற்றி சொல்லுங்களா? ட்ராப்ஸ், எந்த ட்ராப்ஸை பற்றி நான் சொல்லணும்னு நினைக்கிறீங்க? எனக்கு புரியலையே. அப்படி என்ன ட்ராப்ஸ்? என்ன ட்ராப்ஸ்? தமிழ் தான் ப்ரோ நான். Okay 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 okay. I thought you're Hindi guy like. ஆமாம், எனக்கு ரெண்டு மூணு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு தான், நான் உங்ககிட்ட பேசிட்டே மறந்துட்டேன். இதுக்கு வேலை பொழப்பு இல்லை. ஸ்னாப் சாட் அப்படின்னா என்னது இது? நான் ஆக்சுவலி வந்து இந்த 10ஆம் தேதியா, 10ஆம் தேதி இன்னைக்கு என்ன தேதி? 11. நேத்தா முந்தா நேத்தான்னு தெரிலலா, ராத்திரி வந்து லைவ் போகலான்னு நினச்சேன். 3வது 4வது பழையபடி. அதுக்கு தான் வந்து இந்த நான் ரிமைண்டர் கூட பண்ணி வச்சிருந்தேன். ஆக்சுவலி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் போயிருக்கும். போட்டு வச்சேன்னா அதுக்கப்புறம் நான் வரல. சோம்பேறியா இருந்துச்சா இல்லை என்ன இருந்துச்சுன்னு தெரியல, ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தப்ப போல, அப்படியே விட்டுட்டல. Hi Akif, hi Mohammed Akif, hi, how are you? நாளைக்கு வேலை, 2 நாள் லீவ் எனக்கு எப்படி போகுதுன்னே எனக்கு தெரியல. சனி ஞாயிறு சக்குன்னு போயிரு.
ஒன்றும் இல்லை, ஆக்சுவலி மைண்டுக்குள்ளே வேற ஒன்று ஓடிடுச்சு, டக்குன்னு அப்படியே வந்துருச்சா, அதில் பிளாங்க் ஆகிட்டேன். இது ரொம்ப நாள் என்னால் இப்படி உட்கார முடியாதுடா. நான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு தான் வந்தேன், இப்படி ஆஃப் பண்ணிடுவேன். கழுத்து எல்லாம் பிஞ்சிரும் எனக்கு. Subway Surf, Subway Surf, Subway Surf தானே இல்லையா? இது ஒன்று. அது டெஸ்ட் பண்ணேன் ஆக்சுவலி நான், எப்படி தான் எல்லாம் கேம் ஷேர் பண்ணுறாங்கன்னு டெஸ்ட் பண்ணேன்னா, அப்பயும் வந்து அந்த காமெண்ட்ஸ் வந்து விசிபிள் ஆகலை எனக்கு. என்னமோ ஒன்று தட்டினேன், வந்துச்சு. அதுக்கப்புறம் நானும் தட்டி தட்டி பார்க்குற கமெண்ட்ஸ் வர மாட்டேங்குது. அது ரிசர்ச் பண்ணோம் கொஞ்சம் ஆக்சுவலி. அது ரிசர்ச் பண்ணால் தான் நிறைய கேம்ஸோட வரேன். மொபைல் லெஜெண்ட், பப்ஜி அந்த மாதிரி. ஃப்ரீ ஃபயர் ஆனால் எனக்கு ஒன்றும் தெரியாது. Mobile Legend maybe I can try Mobile Legend, PUBG. Movie பார்த்தீங்களா? பராசக்தியா? டுமாரோ my தங்கச்சி பர்த்டே தினேஷ், ஒரு விஷ் பண்ணுங்க தினேஷ். Wish you advance happy birthday to Ammakutti sister. May God bless you and may God shower you with all the happiness and prosperous of the year. Thank you. Okay. Comments கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்துச்சுன்னா நல்லா இருக்கும் எனக்கு படிக்கிறதுக்கு. கடுப்பாக இருக்கு. அதனால தான் லைவே போட்டேன் ஆக்சுவலி சொல்லப்போனால். அப்போ ஃப்ரீ ஃபயர் கேம் அது மலேசியாவில் இருக்கா எனக்கு தெரியலையே. ஆனால் நான் விளையாண்டதில்ல அதை. அண்ணா உங்கள் நேம் என்ன? என் நேம் தினேஷ். நான் ஒரு ஃபேஸ் காட்டி லைவ் போடுறது யாருக்கும் பிடிக்கலையோ, ஃபேஸ் காட்டாமல் போட்டால் தான் நிறைய பேர் வராங்க. ஓகே அண்ணே. Bro, yes, what can I do for you? Tanglish.
How can I help you? அப்படிலாம் இல்லை ப்ரோ. என்ன ப்ரோ அப்படிலாம் இல்லை. சாப்பிட்டீங்களான்னு? பசியார சாப்பிட்டுட்டேன், லஞ்ச் இன்னும் சாப்பிடல. ஆனால் பசியாரையே நான் லஞ்ச் டைமில் தான் சாப்பிட்டேன். So no this point. ம் வேற கேம் என்ன கேம்? ஓ, அந்த இந்த கேமா? அந்த நார்மலாக விளையாடுவேனே அந்த கேமா? அது போட்டால் ஃபோன் ஹீட் ஆயிருது. நீங்கள் வேறு. நான் இப்போ தான் ஃபுல் பர்சன் ஏற்றி வச்சுருக்கேன், 100 வந்து வச்சுருக்கேன். ஹாய்ப்பா, new to your life. Thank you so much for what came to my bro. Mathivanana Mannan Mathivannan, hi, welcome. சாப்பிட்டீங்களா? இன்னும் லஞ்சு சாப்பிடல. லஞ்ச் I think டின்னரில் தான் சாப்பிடுவேன்னு நினைக்கிறேன். Thank you so much சொன்னேன் மை தங்கச்சி. அப்படியா, thank you. நான் welcome சொன்னேன்னு சொல்லுவேன். யார் மதிவண்ணன்? எங்கேருந்து வரீங்க? Where are you from? And thank you so much for come to this live for the first time. முதல்ல உளறிட்டேன் அதான். Hi hi crazy gamer hi. இந்த பேர் எங்கே பார்த்த மாதிரி இருக்கு. ஃபயர் தேங்கிலிஷ் ஹாய் தம்பி. ஹாய் சுஷீந்தர் சரவணன் ஹாய், வணக்கம். மலேசியாப்பா? அப்படியா, மகிழ்ச்சி. எங்கே இருக்கீங்க? ஐ மீன் மலேசியாவில் எந்த நகரியில் இருக்கீங்க? தமிழ்நாடு எந்த ஊருப்பா? யாரு? நான் தமிழ்நாடு இல்லை ப்ரோ, நானும் மலேசியா தான். நான் ஸ்லாங்கூரில் இருக்கேன். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்ணுங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? அப்போதான் ஷார்ட் வீடியோ பார்த்தேன், செம்மையாக இருக்குது தினேஷ். எப்போதான் ஷார்ட் வீடியோ பார்த்தீங்க? எனக்கு புரியலையே, புரியல. என்ன சொன்னீங்க? மலேசியாவா? ஆ எஸ். மார்பு எங்கே இருக்கு முத வாழ்றதுக்கு? மார்பே இல்லை. I think உங்களுக்கு கண்ணு சரியா தெரில போல. போய் நீங்கள் என்ன சொல்லுவாங்க, ஐ ஸ்பெஷலிஸ்ட்டை போய் பார்க்கணும். ஆனால் அதுக்கு ஒரு பேர் இருக்குது, டாக்டர்ஸ் இல்லை, அது என்ன பேர்? ஆர்த்தோடஜிஸ்டா? இல்லை இல்லை, இன்னும் ஒரு பேர் வரும்ல அதுக்கு.
ஆனால் இப்போலாம் வந்து ரொம்ப நேரம் என்னால் உட்கார முடியல. லைவ் முன்னுக்கெல்லாம் என்ன உட்கார மாட்டேன் 3 மணி நேரம். இப்போலாம் என்னால் முடியாது. ஹாஃப் அன் ஹவர் தாண்டறதே பெரிய விஷயம். ஆஃபீஸில் உட்காந்து உட்காந்து காலு கையெல்லாம் செம்ம வலி. எப்படி தான் உட்காந்து வேலை செய்கிறாங்க எல்லாம். நான்லாம் அடுத்த அடுத்த ஜென்மத்தில் வந்து நான் கல் தான் உடைக்க போகிறேன். மண்டே ஒர்க்கா ஓ ஸ்டூடெண்டா? Aku kerja bang. Okay bye Dinesh, உடம்ப பார்த்துக்கோங்க தினேஷ், டேக் கேர். நான் போய் okay bye. Thank you so much for visiting this spot Ammukutty, and thank you so much for the words. நானும் ஆக்சுவலி இன்னும் ஃபியூ மினிட்ஸில் போயிடுவேன். Kerja mana bro? Aku kerja dalam Franken. Okay. நன்றி நன்றிங்க நன்றிங்க. Congratulation. Hello, hi Samson Joseph, hi hi hi. Sorry, I doesn't have time to entertain you. Bro, match பார்க்கலையா? என்ன மேட்ச்சு? ஃபுட்பாலா? என்ன மேட்ச் ஓடுது? கிரிக்கெட். ஓ, கிரிக்கெட் நான் பார்க்க மாட்டேன் ப்ரோ. கிரிக்கெட் பார்க்க மாட்டேன். நீங்கள் திருச்சிக்கு போன அன்னைக்கு தான் நானும் திருச்சி போனேன். தெரிஞ்சிருந்தா பார்த்துருக்கலாம். ஓ அப்படியா? நான் திருச்சிக்கு எப்போ போனேன்? நான் ஆக்சுவலி வந்து 28ஆம் தேதி திருச்சியில் தான் இருந்தேன் லேண்ட் ஆனது. தென் வந்து 108ஆ? I think அன்னைக்கு நான் கிளம்பிட்டேன். ஆமாம், பஸ்ஸில் ஏறிட்டேன். தென் அங்கேருந்து சபரிமலையிலேருந்து வரப்போ வந்து 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 1ஆம் தேதி, இந்த 3 நாளும் வந்து 1ஆம் தேதி வந்து நான் 1ஆம் தேதி ரைட்டே வந்து திருச்சிக்கு வந்துட்டேன். ஸோ 1 2 3 திருச்சியில் தான் இருந்தேன். Hi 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 Munusamy hi. Ronaldo fan. அப்போ ரொனால்டோ பிடிக்கும் தான். I use to be fan, ஃபேனாக இருந்தேன், நான் இப்போ இல்லை. ஓகே, நீங்கள் ரொனால்டோ ஃபேனோ? ப்ரோ எம்எஸ் தோனி தெரியுமா? கிரிக்கெட் பிளேயர் தானே. தோனி, சச்சின் தெண்டுல்கர் இவங்கெல்லாம் கிரிக்கெட் பிளேயர் தானே. படத்தில் ஐ மீன் தெரியும், ஓரளவுக்கு தெரியும். சாரி மெஸ்ஸி. ஓ, நீங்கள் மெஸ்ஸி ஃபேனா? ஓகே ஓகே ஓகே, சரி ஓகே, நான் லைவை எண்ட் பண்ணுறேன். Okay, I want to go out. நான் வெளியே போக போகிறேன். ஸோ அதனால் பாய். உங்கள் ஃபேஸ் ஃபேமிலியாக இருக்குப்பா, பாஸ்ட் லைஃப்பில் நம்ம தெரிஞ்சிருக்கலாம். <laughs> தெரிலையே. விராட் கோலி ப்ரோ அவரும் தானே? ஆமாம் ஆமாம். Okay okay, bye bye. Thank you, thank you, thank you so much for those who watching and those who are tapping and also those who are give a like for me. Thank you so much for that. I appreciate all of your precious time. Thank you.